இனி இரண்டாவது சுற்று, போட்டியாளர்கள் நேரடியாக மோதும் சுற்று. இரு குழுக்களிலிருந்தும் முதல் பேச்சாளர்களை அழைக்கின்றேன். மோனிகா, அருள் ஆஸ்வின். இவர்களுக்கு உடனடியாக தலைப்பு கொடுக்கப்படும். அதில் அவர்கள் வாதிட வேண்டும். முதல் பேச்சாளர்களுக்கு இவர் ஒட்டி பேசும் பேச்சாளராக இருப்பார். தலைப்பு இதுதான்: வாழ்க்கையில் வெற்றி பெற அழகு உதவுகிறது. மோனிகா,
ஆ, அனைவருக்கும் வணக்கம். எதிரணியினரை இப்போ ஒருவர் வந்து அழகுடன் இருக்கிறார் என்றால் அது அவருக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. ஒருவர் தன்னம்பிக்கையோடு திகழ்ந்தால்தான் இன்று வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒருவரின் அழகு வந்து ஒரு மு- நல்ல முதல் அபிப்பிராயத்தை வந்து ஆ, ஒருவரிடம் வந்து வரவழைக்குது. ஆ, மேட் ஆ, மேல்கம் கிளாட்வெல்ங்கிறவர் வந்து பிளிங்க் என்கிற புத்தகத்தில் என்ன கூறுகிறார் தெரியுமா? அதாவது ஒருவரின் முதல் அபிப்பிராயம் வந்து அவருடன் நாம் பல வருடங்கள் பழகுவதற்கு சமமா. அப்படி இருக்கையில் அவ்வளவு முக்கியமான ஒரு முதல் அபிப்பிராயம் என்பது நாம் அழகுதான். அது ஒரு நல்ல விதத்தில் நமக்கு தருகிறது.
உங்களது வாதம்.
அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கங்கள். எதிர்த்தரப்பினரே, நீங்கள் கூறினீர்கள் ஒருவனுக்கு அழகு இருந்தால்தான் அவனுக்கு தன்னம்பிக்கை இருக்கும் என்று. இங்க எட்டு பேர் உட்காந்துருக்கும், இங்க யாராவது அழகா இருக்குமா? இல்லையேங்க. ஏங்க மே மேக்கப் போட்டுட்டுலாம் அழகுன்னு சொல்லிட முடியாதுங்க, அது பொய் சொல்றதுங்க. கண்டிப்பாக இங்க இங்க இருக்கும் எட்டு பேருக்கும் தன்னம்பிக்கை இருக்கிறது. அது ஏனென்றால் ஒருவனின் வாழ்க்கையின் வெற்றியை நிர்ணயிப்பது அவனது திறமைதான். மீண்டும் எனது விவாதங்கள், மீண்டும் திறமைதான் கண்டிப்பாக உதவும். அழகு என்பது ஒரு எப்படி சொல்றது, மிகவும் சூப்பர்ஃபிஷியலான ஒரு திங்க. அதாவது உள்ள அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள்.
மோனிகா,
எதிரணியினரே, நீங்கள் இவ்வளோ நேரம் புற அழகை பற்றி தான் சொன்னீங்க. நாங்கள் அக அழகை பற்றியும் பேச உள்ளோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அக அழகை அக அழகை எடுத்துக்கொண்டீர்களானால் ஒருவனின் பண்புகளை நீங்கள் பார்க்க வேண்டும். அன்பு, பாசம், மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை, இதெல்லாம் ஒரு நல்ல பண்பு. இந்த மாதிரி பண்பு இல்லாமல் வாழ்க்கையில் எவன் தான் இங்கு வெற்றி பெற முடியும்? நீங்கள் நீங்கள் புற அழகை பார்க்காமல் ஒருவனின் அக அழகையும் பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களின் வாதம். ஏங்க, பண்பு இல்லாமல் ஒருத்தன் இன்று வெற்றி பெற முடியுமா? அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். பண்பு என்பது மிகவும் முக்கியம். ஏன் திருவள்ளுவரே பண்புடைமை என்ற அதிகாரத்தையே தொகுத்துள்ளார். ஏன் பண்பு என்பது வெற்றிக்கு அவசியம். ஆக ஒருவன் பண்புடன் திகழ்ந்தால் நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறுவான் என்று நான் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரிய வேண்டுமா?
அவர் சொல்லித்தான் தர வேண்டுமா?
ஓகே, இந்த உலகத்தில் வெற்றி பெறுவது இது ஒரு போட்டி மிகுந்த உலகங்க. ஓகே, இந்த உலகத்துல வந்து நீங்க வெற்றி பெறுவதற்கு பண்பு, உள்ளத்துல உள்ள பண்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? நீங்க வந்து கண்டிப்பாக திறமையுடையவனாக உங்களது இந்த உலகத்தில் வந்து வெற்றி பெறுவதற்கு, போட்டித்தன்மை மிகுந்த உலகத்தில் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு அன்பெல்லாம் தேவைன்னு நாங்கள் கண்டிப்பா சொல்ல மாட்டோங்க. ஏன்னா இந்த உலகத்துல வந்து நீங்க எதிர் நீச்சல் போட வேண்டும், சரியா? இந்த எதிர் இந்த எதிர்நீச்சல் போடுவதற்கு உங்களுக்கு பண்பெல்லாம் தேவையில்லை. அதான் என்னுடைய வாதம். நன்றி.
நன்றி, இருவருக்கும் நன்றி.
இடையில் இந்த அழகை பற்றி கூறி எட்டு பேர் என்று சொன்னார்கள், ஒன்பது என்று என்னையும் சேர்க்கவில்லை. இரண்டாவது பேச்சாளர்கள் வாருங்கள். இப்பொழுது ஒட்டி பேசும் குழு இந்த பள்ளியிலிருந்து வருகின்றது, ஆங்கில சின்ன தன்னாட்சி பள்ளியிலிருந்து. தலைப்பு இதுதான்: குழந்தைகள் பெற்ற பிறகு விக விவாகரத்து பெற சட்டம் அனுமதிக்க கூடாது. குழந்தைகள் பெற்ற பிறகு விவாகரத்து பெற சட்டம் அனுமதிக்க கூடாது. சனா,
அனைவருக்கும் வணக்கம். எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் மண்ணை வளர்ப்பினிலே என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த குழந்தை வந்து ஒரு வாரம் அம்மா வீட்டுல ஒரு வாரம் அப்பா வீட்டுல இருந்தா என்ன வாழ்க்கை இது? நரகத்துல இருக்க மாதிரி உங்க வாழ்க்கை. யார் சொல் பேசுறது கேட்கறது? அவ அம்மா வந்து படுக்காரி அதுனா அப்பா சொல்லிட்டு இருப்பாரு. அப்பா அம்மா என்னன்னா அவெல்லாம் வந்து மனுஷனான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பிள்ளை வந்து என்னங்க ஆவறது? அப்பா என்றால் அறிவு, அம்மா என்றால் பாசம்னு சொல்றாங்க. இந்த சிச்சுவேஷன்ல இதெல்லாம் நடக்குதா? அப்பாவோட சொல்றாங்க, அம்மாவோட சொல்றாங்க. என்னங்க இது? குழந்தைக்கு என்ன ஆகுறது?
என்ன ஆவறது?
இப்போ இப்போ விவாகரத்து என்பது ஏன் நடக்கிறது? ஒரு தம்பதியினருக்கு இடையே கருத்து வேறுபாடு இருக்கும்போது, ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கும்போது தான் விவாகரத்து ஏற்படுகிறது. இப்போ நான் அந்த மாதிரி ஒரு சட்டத்தை அமுல்படுத்தணும்னா அவர்கள் இதே கருத்து வேறுபாடோட இதே புரிந்துணர்வு இல்லாமல் ஒன்றா சேருவாங்க. அப்போ ஒரு சிறப்பான குடும்பச் சூழல் ஏற்படுறது இல்லை. ஒரு குழந்தைக்கு மிக முக்கியமானது என்ன? சிறப்பான குடும்பச் சூழல். அந்த சிறப்பான குடும்பச் சூழலோ அதோட பெற்றோர்களோட அன்போ அங்கே இல்லாத போது அது அது எப்படி வளர முடியும்? அது சிறப்பாக வளர முடியும்? அது அதோட வாழ்க்கை அப்படியே கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும். சனா,
நல்லா குடும்ப சூழல் இருக்கணும்னு சொல்றீங்க. இப்ப வந்து அந்த அப்பாவுக்கு வந்து ஸ்டெப்பு மதர்ன்னு சொல்றாங்களே, அவங்க அவங்க கூட இருந்தா என்ன நல்ல குடும்ப சூழலா கிடைக்குது உங்களுக்கு? அவங்க வந்து நீங்க என் புள்ள இல்லை, என் சொந்த புள்ள இல்லைன்னு அப்படியே அவங்கள ஒரு ஓரமா தள்ளி விட்டுருவாங்க அந்த குழந்தைய. எந்த என்ன என்ன நல்லா குடும்ப சூழல் அங்கே நடந்துட்டு இருக்கு. இதனால அவங்க பெற்றோர்கள் வந்து பிரிவதனால பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணத்துல பாசத்துல அன்புல வந்து நம்பிக்கை போயிடுதுங்க. இப்படிலாம் போகும் அவங்களுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை குழந்தையா இருக்கும் வாழ்க்கை வந்து நாசமா போகுதா இல்லையா அது வேற விஷயம். அவங்க வந்து எதிர்கால இளமை காலத்துல வந்து கல்யாணம் பண்ணா இல்லை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், என் பெற்றோர்கள் இப்படி போய் திரிகிறாங்களே நான் என்ன பண்றது அந்த மாதிரி அப்படி சொல்லி சொல்லி எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணாம என்னென்னமோ கூத்தாடிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இப்ப பார்க்க தொலைநோக்கு பார்வையுடன் பாருங்கள் எதிர்கட்சியினரே.
பாருங்கள் பாருங்கள்.
சரி, நீங்க முன்னாடி சொன்னீங்க, அதாவது ஒரு குழந்தை தாய்கிட்ட ஒரு வாரமும் தந்தை கிட்ட ஒரு வாரமும் இருந்தா அது ஒரு நரக வேதனைன்ட்டு. அதே அவர்கள் ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா அது எவ்வளவு பெரிய நரக வேதனை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஒரு குழந்தை வந்து அதோட அம்மாவோடைய அப்பா அப்பா கிட்ட இருந்து அதிகமாக கத்துக்குது. அவங்க இந்த மாதிரி டெய் தினமும் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அது என்னத்தை கத்துக்கும்? இந்த மாதிரி வன்முறை, கெட்ட வார்த்தைகள் அந்த மாதிரி தான் கற்றுருக்கோம். அதாவது அதாவது பண்புகளை வளர்க்கணும்னா அது தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி அவர்களால் தனியாக வளர்க்க முடியும். அந்த அந்த குடும்பச் சூழல் தான் இருக்கணும்னு தேவையில்லை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தோம் அந்த பிள்ளையை வந்து சரியாக வளர்க்க முடியும். அப்படி இல்லாமல் அவங்க ஒன்று சேர்ந்தாங்கன்னா, அதே பிரிவினையோடு சேர்ந்தாங்கன்னா அவங்களால அந்த குழந்தையை ஒழுங்காக வளர்க்க முடியாது.
நன்றி சனா, நன்றி தீபன் ராஜ். இனி சரவணன், நித்யா தேவி இருவரும் வாருங்கள்.
இவர்களுக்குரிய தலைப்பு இதுதான். சில சமயங்களில் சில சமயங்களில் பொய் சொல்லலாம். ஒட்டி பேசும்
நாலு பேருக்கு நல்லது பண்ணா அதுல தப்பே இல்லை அப்படின்னு நான் சொல்லல, நம்ம நாயகன் அப்பவே சொல்லியிருக்காங்க, நாலு பேருக்கு நல்லது பண்ணா தப்பே இல்லை. அப்ப பொய் சொன்னா என்னங்க தப்பு? பொய் சொல்றத ஒண்ணுமே தப்பு இல்லைங்க. சரி, உதாரணத்துக்கு ஒரு தோற்றத்தை பார்த்துக்குவோம், ஒரு இமேஜ்க்காக. திரு விமல்ராம் ரொம்ப அழகுன்னு சொல்றேன், ஐ மீன் அது உண்மைதான். சரி, நான் ரொம்ப அழகுன்னு சொல்றேன், அப்ப வந்து அது பொய்யா கூட இருக்கலாம். ஆனா அப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குதுல்ல, எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குன்னு நம்புறேன். அந்த இமேஜை இன்னும் மெயின்டைன் பண்றதுக்கும் அது ரொம்ப உதவி செய்யுது.
நித்யா,
அவையோருக்கு வணக்கம். உண்மையை சொல்லி கெட்டாரும் இல்லை, பொய் சொல்லி வாழ்ந்தாரும் இல்லை. எதிரணினரே விம் விமல் சார், நீங்க ரொம்ப அழகுதான். நான் உண்மையை சொல்றேன், நான் பொய் சொல்றேன்னு எனக்கு அவசியம் இல்லைங்க. எதிரணினரே, பொய் சொல்லி வாழ்ந்ததாக எந்த ஒருவனுக்கு சரித்திரமே இல்லை. நீங்க பள்ளி ஒரு பொய் பல பொய் பொய்களுக்கு வழிவகுங்க. நீங்க பள்ளி வாழ்க்கையில பொய் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பழக்கம் அப்படியே அலுவலக வாழ்க்கை வரைக்கும் அது வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பல்கலைக்கழகத்துல இந்த பிளேஜரிசம் இந்த மாதிரிலாம் எதனால வருது? பொய் சொல்றதுனால தானே. அது இந்த பொய் சொல்ற பழக்கத்தை உடனே அழிச்சு விடணுங்க.
அங்க நிறுத்திடுங்க சரவணன்.
சரி, நீங்க சரித்திரத்தை பற்றி பேசுறீங்க. சரி, சரித்திரத்தை புரட்டி பார்த்தோம்னா அங்க ஹரிச்சந்திரன் பற்றி ஒரு கதை வரும். நம்மளுக்கு எல்லாரும் தெரியும், அவர் எப்போதும் உண்மையை தான் பேசினாரு. ஆனா அவர் வாழ்க்கையில வெற்றி பெற்றாரா? கடைசி வரைக்கும் பல கொடுமைகளையும் பல கஷ்டங்களையும் அனுபவித்தார். அதெல்லாம் தேவையா? இந்த வாழ் நம்மளால் பொய் சொல்ல பொய் சொல்றது ரொம்ப சுலபமான ஒண்ணு. ஆயிரம் ஆயிரம் பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஏங்க இப்படி ஒரு பொய் சொன்னா என்னங்க தப்பு? சில சமயங்களில் பொய் சொல்லலாம், உண்மைதான். ஒரு கதையை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அம்மா வந்து படுக்கையில் படுத்திருக்கிறார் முடியாமல். அப்படி இருக்கும்போது அம்மா எனக்கு பொரு பொருளாதாரத்தினால் உனக்கு மருந்து வாங்க முடியவில்லை, உனக்கு உணவு வாங்க முடியலை முடியவில்லை என்று சொல்வீர்களா? இல்லை. அம்மா நீ நல்லா இருப்ப, நீ உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு பொய் சொல்லியே தான் ஆகணும்.
கதையை நிறுத்தித்தான் ஆக வேண்டும். நித்யா.
இப்போ இப்போ நீங்க ஹரிச்சந்திரன் பத்தி எ- எதுக்கு ஒரு உதாரணமா எடுத்துக்கொள்றீங்க? அவர் என்னதான் பொய் சொன்னாலும் அவர் இறுதியில் நல்லவர், உண்மையானவர் என்று கருதுனனால தானே அவரை நீங்க இப்போ உதாரணமா எடுத்துக்கிறீங்க. இப்போ பொய் சொல்றனால தான் எத்தனையோ நிரபராதிகள் உள்ள இருக்கிறாங்க, எத்தனையோ குற்றவாளிகள் வெளியே இருக்காங்க, எத்தனையோ வழக்கறிஞர்கள் பொய் சொல்லி குற்றவாளிகளை வெளியே அனுப்புறாங்களே. இது வந்து ஒழுக்க சீர்கேடுக்கு வழி வகுக்கலையா? ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாங்களே. இந்த பொய் சொன்னா ஒழுக்கமே கெட்டு விடுங்க. அதனால் வாய்மை வெல்லும் என்று கூறி என் வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சரவணன், நன்றி நித்யா. இவர்கள் எத்தனை பொய் வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் என்னை பற்றி சொன்ன அந்த ஒரு உண்மை போதும். நான்காவது பேச்சாளர்களை அழைக்கின்றேன். அரவிந்த் ராஜ், பார்கவ்.
இப்பொழுது ஆங்கில சீன தன்னாட்சி பள்ளி ஒட்டி பேச வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தாது.
பொறுத்தார் பூமி ஆழ்வார், ஆனால் இந்த காலத்தில் பொங்கி எழுந்தார்தான் பூமி ஆழ்வார். நண்பர்களே, நண்பரே, இது என்ன மாதிரியான உலகம்? போட்டித்தன்மை மிகுந்த உலகம். இந்த விவாத போட்டியை எடுத்துக்கலாமே. நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட்டுக்கிட்டு நானும் உட்காந்துருந்தா, இல்ல நாங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா போட்டுக்கிட்டு நீங்க உட்காந்துருந்தீங்களா, இந்த நடுவர்கள் என்னங்க ஆவாங்க? பொறுத்துக்கிட்டே எல்லா விஷயத்தையும் பொறுத்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. யாருமே வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாதுங்க. இந்த உலக வல்லமை தாராயோன்னு அன்னைக்கு பாரதி சொல்லலைன்னா அந்த பாரத திருநாட்டுக்கே விடுதலை கிடைச்சிருக்காதுங்க. அவர் பொங்கி எழுந்ததால் தான் அந்த நாட்டுக்கே விடுதலை கிடைச்சது.
பார்கவ்,
நான் இப்போது நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது பேசினால் இவர் என்னை திட்டுவார். அதனால் தான் நான் பொறுத்திருந்து பார்த்தேன் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று. அதாவது அவசரப்பட்டு முடிவெடுப்பது மிகவும் சுலபம். இன்றைய உலகத்தில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால் இந்த வாய்ப்பு எனக்கு வேண்டும், அந்த வாய்ப்பு எனக்கு வேண்டும் என்று வாய்ப்புகளை டக்கு டக்கு டக்குன்னு அவர்கள் எடுக்கும் போது இருக்கும் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறேன். கொக்கொக்க கூம்பும் பருவத்தை இடத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்தை இடத்து. அதாவது கொக்கு என்பது சரியான மீ மீனிற்கு காத்து கொண்டிருக்கும் நண்பர்களே, அப்போதுதான் அது நுழையும் நுழையும்.
ஏங்க, சுத்த தமிழ்ல பேசினா நீங்க நீங்க சொன்னதெல்லாம் சத்தியமாயிருமா? என்னங்க திறமை? அதாவது பொறுத்திருந்து பொறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா வாய்ப்பு நழுவி போயிருங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு நம்ம முன்னோர்கள் சொல்லலையா? அதெல்லாம் எதுக்கு? பொறு பொறுத்துக்கிட்டே இல்லாம வந்த வாய்ப்பை எப்போ எப்போ வாய்ப்பு வருதோ அதை அன்னைக்கே பற்றிக்கிட்டு அதை அதை பிடிச்சி நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணுங்க. என்னங்க பேசுறீங்க? புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தலைப்பு இன்றைய கால சூழலை பத்தி பேசுறாங்க. நம்ம முன்னாடி பேசினதோ அதுக்கப்புறம் எதிர்காலத்தை பத்தியோ பேச வரல. இன்றைய கால சூழல், இன்றைய காலகட்டத்தில் பொறுத்துக்கிட்டே இருந்தா நம்மளுடைய வாய்ப்புகள் எல்லாம் நழுவி போயிட்டே இருக்குங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா நம்மளுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம நம்ம முன்னேறிட்டே இருக்கணுங்க. திறமையை பயன்படுத்துங்கள், உங்களுடைய பணபலத்தை பயன்படுத்தாதீர்கள்.
பார்கவ்,
அதாவது சுத்த தமிழில் நான் பேசவில்லை, ஏன்னால் டக்கு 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 என்றும் நான் பேசினேன். ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இன்றைய காலகட்டம் போட்டித்தன்மையான காலகட்டம் தான், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் இன்றைய காலகட்டத்தில் வாழும் இளையர்களும் மக்களும் எப்படிப்பட்டவர்கள்? திறமைசாலிகள். சரியான வாய்ப்பை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அவர்களுக்கு பிடித்ததை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. நீங்கள் அவசரமாக செயல்பட்டீர்களானால், என்னுடைய நண்பன் இதை செய்கிறான் அதனால் நான் செய்கிறேன், என்னுடைய பெற்றோர் இதை செய்ய சொல்கிறார் அதனால் நான் செய்கிறேன் என்று வலுக்கட்டாயப்படுத்தி படுத்தி அவர்கள் தவறான முடிவுகளை எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று கூறினீர்கள். ஆனால் அந்த காற்று வரும் வரை நாம் பொறுத்திருந்தால் தான் அப்போது நாம் தூற்றிக்கொண்டு வெற்றி பெற முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. ஆம், காற்று போல் ஒன்று வருகின்றது, அது புயலாக இருக்கலாம், அதனால் நான் இப்போதே என்னுடைய வாய்ப்பிற்கு தேடுகிறேன் என்று சொல்லும் போது நீங்கள் புயலில் சிக்குவீர்கள். சிக்காமல் இருக்க சரியான முடிவுகளை எடுப்பதற்கு இன்றைய இளைஞர்கள், அதுவும் அவ்வப்போது பக்குவம் சற்று குறைந்தவர்கள், பொறுத்து என்ன சரியான முடிவு என்று யோசித்து யோசிக்க வேண்டும்.
பொறுத்து நன்றி கூறுங்கள்.
நான் நான் பொறுத்துட்டேன். நன்றி நன்றி.
நன்றி.